அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு ரொம்பவும் அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு உங்கள் கையில் பணத்தை வச்சுக்கொண்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். உலகமே தடுத்தாலும் பணம் உங்களை தேடி வருவதை யாராலுமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பணம் 24 மணி நேரமும் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடியது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பண ராசியே இருக்காது. அதாவது என்ன தான் ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு ரூபா கூட கையில் பணம் தங்காமல் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பணம் வசியம் ஏற்படவே ஏற்படாது. இவ்வளோ தான் ஓடி ஓடி உழைத்தாலும் பார்த்தீங்கன்னா கையில் பணமே இருக்காது. ஏதாவது ஒரு வழியில் செலவாகிடும். இந்த பணம் நம்மிடம் தேடி வர்றதுக்கும், பணம் எப்பொழுதும் நம்ம கிட்ட இருந்து கொண்டே இருக்கிறதுக்கும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுறதுக்கும், பண வசியம் உண்டாகிறதுக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுக்குமே தெரிந்த ஒரு ரகசியம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது கோடி பணம் கூட உங்களை நிச்சயமாக தேடி வரும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த 333 ஏஞ்சல் நம்பர் வந்தது பாருங்கள், அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். இந்த 333 தேவதை நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும்னு அதே போல் அவங்க நம்பிக்கையோடு செஞ்சதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் பணம் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த நித்திகா தேவதை பற்றி நிறைய நான் சொல்லியிருக்கேன். அவங்களுடைய பேரை சொன்னதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு 20,000 பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நம்ம சேனலில் பணம் சார்ந்த விஷயங்களை பற்றி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நிறைய சுவிட்ச் வேர்டு, நிறைய மிராக்கல் நம்பர், மந்திரம், இது போல் நிறைய விஷயத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேருக்கு அது நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். முன்பு பார்த்தீங்கன்னா நம்ம வியாழக்கிழமை அன்று கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ உங்கள் பிரார்த்தனையே ஒரே ஒரு வரியில் சொல்லிவிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லிவிடுங்க. நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு பிரார்த்தனையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை நேரத்தில் 7லேருந்து 9க்குள்ளே உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் கூட்டு பிரார்த்தனை பண்ணிப்போங்க. நிச்சயம் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் பணத்தை உங்கள் கையில் வச்சுட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். உலகமே தடுத்தாலும் பணம் உங்களிடம் வருவதை யாராலுமே தடுக்க முடியாது. இந்த அளவுக்கு பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களை தேடி வரும். 24 மணி நேரமும் உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கணும், பணம் வசியம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க.
யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். பணம் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க மட்டும் இதை நீங்கள் தாராளமாக முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ, 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, 20 ரூபாயாக இருந்தாலும் சரி, 50, 100, 200, 500, 1000, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, ஒரு 10 ரூபா கூட உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பணத்தை எடுத்துக்கோங்க. வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் நல்ல மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. பணம் உங்களை தேடி வரணும், அந்த ஒரு சிந்தனை மட்டும் இருக்கணும். நல்ல ஒரு பாசிட்டிவான சிந்தனையை வச்சுக்கோங்க. இதை செஞ்சால் எனக்கு நடக்குமா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நீங்கள் டவுட்டு பட்டீங்கன்னா இதை நீங்கள் செய்யவே வேண்டாம். ஆனால் நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பணம் பல வழிகளில் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு சூட்சமமான ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பணக்காரர்கள் செய்யக்கூடிய அற்புதமான ரகசிய தாந்திரிகை முறை தான். 10 ரூபாய் 20 ரூபாய் என்ன பணம் உங்ககிட்ட இருக்கோ அந்த ஒரு நோட்டை மட்டும் உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. ரூல்டு அன்ரூல்டு அப்படிலாம் கிடையாது. சின்னதாக ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 10 இல்லைன்னா 20 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு நோட்டு மட்டும் வாங்கிக்கோங்க. அந்த நோட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது ஏதாவது ஒரு சாமி படம், சரஸ்வதி, மகாலட்சுமி தாயார், சிவபெருமான், விஷ்ணு பகவான், இது போல் சாமி படம் போட்ட நோட்டாக கிடைக்கும். அது கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் ஒரு சின்னதாக ஒரு நோட்டு வாங்கிட்டு வந்து முன்னாடியே வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இதை முதல்ல என்றைக்கு வேண்டுமென்றாலும் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இருக்குது, இன்றைக்கு கூட நீங்கள் முதல் முதல்ல ஆரம்பிக்கலாம். இன்றைய தவற விட்டுட்டிங்கன்னா சனிக்கிழமையை விட்டுட்டு மற்ற எல்லா நாளிலுமே இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துக்கோங்க. அந்த நோட்டை உங்களுடைய மடியில் வச்சுக்கோங்க. நீங்கள் 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ நான் சொன்ன முறையில் உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ அது உங்கள் கையில் வச்சுட்டு அந்த ஒரு பணத்தை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை 7 முறை சொன்னால் போதும். ஓம் ஸ்ரீம் சர்வ தனமே ஆகர்ஷய ஆகர்ஷய நம. ஓம் ஸ்ரீம் சர்வ தனமே ஆகர்ஷய ஆகர்ஷய நம. ஓம் ஸ்ரீம் சர்வ தனமே ஆகர்ஷய ஆகர்ஷய நம அப்படின்னு 7 முறை அந்த நோட்டை பார்த்து சொல்லுங்கள். பாசிட்டிவாக மைண்டை வச்சுக்கோங்க. நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. இந்த பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் கையில் நிறைய பணம் வருது, அதை நீங்கள் கையால் எண்ணி பார்க்குறீங்க, அது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்படி அந்த பணத்தை பார்த்து 7 முறை இந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நோட்டு ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் நடு பகுதியில் இந்த நோட்டை வச்சுட்டு அந்த நோட்டை மூடி விட்டெல்லாம். வேறு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துட்டு, வெறும் தரையில் உட்காராமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு ஏதாவது பலகையில் உட்காந்துட்டு இந்த நோட்டை கையில் வச்சுட்டு பணத்தை உங்கள் கையில் வச்சு 7 முறை சொல்லிட்டீங்க. 7 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கிற நோட்டுக்குள்ளே இந்த பணத்தை வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை நீங்கள் தலகணிக்கு அடியிலலாம் வைக்க வேணாம். நீங்கள் தூங்க போகிறதுக்கும் பக்கத்தில் வச்சுடுங்க. நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பக்கத்தில், உங்கள் தலைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பணம் நகையெல்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த நோட்டை வச்சுடுங்க. அவ்வளோதான். நீங்கள் வெறும் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மறுபடி காலையில் ஏந்திரிக்கிறீங்க பாருங்கள். ஏந்திரிக்கும் போது கண் விழிக்கிறீங்க பாருங்கள். அப்போ அந்த நோட்டை எடுத்து அதுக்குள்ளே வச்சுருக்கிற பணம் இருக்குது பாருங்கள், 10 ரூபாயோ 20 ரூபாயோ 500 ரூபாயோ நீங்கள் வச்சுருப்பீங்க பாருங்கள். அந்த பணத்தை திருப்பி உங்கள் கையில் எடுத்து ஓம் ஸ்ரீம் சர்வ தனமே ஆகர்ஷிய ஆகர்ஷிய நம அப்படின்னு இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லிவிட்டு திருப்பி அந்த நோட்டில் வச்சுடுங்க. அவ்வளோதான். வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை ரிப்பீட்டடாக டெய்லியுமே செஞ்சுட்டு வாங்க. சப்போஸ் 2 வேளையும் உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன முறையை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பணவசியம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். கோடி பணம் கூட உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதன் மூலியமாக பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரும். நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இது போல் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்து உங்களுக்கு பணத்தை தினமும் தரக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிகை முறை இது. நிறைய பணக்காரர்கள் செய்யக்கூடிய ரகசிய பரிகாரம். அதனால் இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலுமே தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ட்ரை பண்ணுங்கள். வெளியில் போனால் ட்ரை பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டில், சொந்த வீட்டில், அதாவது வாடகை வீடோ சொந்த வீடோ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.